ஏப்ரல் 8ஆம் தேதி மிக மிக சக்தி வாய்ந்த நாள். இந்த ஒரு நாள் மீண்டும் அமைய இன்னும் ஒரு வருடம் காத்திருக்கணும். அதனால் இந்த ஒரு நாளை தவற விடாமல் இந்த ஒரு விஷயத்தை செய்தாலே போதும், வாழ்வு சிறக்கும். அது மட்டும் அல்ல, பாவங்கள் நம்ம தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் விலகும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். ஏப்ரல் 8ஆம் தேதி திங்கட்கிழமையோடு சேர்ந்து வரும் பங்குனி மாத அமாவாசையை சைத்திர அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் அமாவாசை விரதம் இருப்பவர்களுக்கு திருமணம் கைகூடும். அது மட்டுமல்ல, குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அது மட்டுமல்ல, வாழ்வு சிறக்கும். பாவங்கள் நம்ம தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் நம்மை விட்டு நீங்கும் அப்படிங்கிறதும் முன்னோர்களின் ஆசிர்வாதம் முழுமையாக பெற்றுக்கொள்வதற்கான அற்புதமான நாள் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. இந்த அற்புதமான நாளில் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் தவறாமல் செய்துவிடணும். ஏன்னா மீண்டும் இந்த மாதிரி ஒரு நாள் அமையறதுக்கு நமக்கு ஒரு வருடம் வேண்டும். ஒரு வருடம் நம்ம காத்திருக்கணும். அப்படிங்கிறதுனால வரப்போகும் இந்த ஏப்ரல் 8ஆம் தேதி திங்கட்கிழமை பங்குனி அமாவாசையை தவற விடாமல் இந்த ஒரு விஷயத்தை செய்துவிடலாம். அமாவாசை திதி அப்படிங்கிறது முன்னோர் வழிபாட்டிற்கு மிக மிக ஒரு உன்னதமான நாள் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த நாளில் முன்னோர்களை வழிபட்டோன்னா பித்ரு சாபம் நீங்கும் அப்படிங்கிறது உண்மை. இந்த பங்குனி அமாவாசையை ரொம்பவே நம்பிக்கையோடு பிரார்த்தனை பண்ணி முன்னோர்களுக்கான திதி கொடுப்பது, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம செய்தோன்னா முன்னோர்களின் ஆசிர்வாதம் நமக்கு முழுமையாக கிடைக்கும். அது மட்டுமல்ல, இந்த அற்புதமான பங்குனி அமாவாசை அன்னைக்கு கங்கை, அது மட்டுமல்ல புண்ணிய நதிகளில் நீராடுவது அப்படிங்கிறது மிகப்பெரும் ஒரு புண்ணிய விஷயமாகவே பார்க்கப்படுது. நம்ம செய்த பாவங்கள் நீங்குவதும் நம்மை விட்டு விலகுவதுமாக ஐதீகமாகவே சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாளில் புண்ணிய நதிகளில் நீராடுவது மிகப்பெரிய ஒரு உன்னத விஷயமாகவே பார்க்கப்படுது. அது மட்டுமல்ல, இந்த நாளில் கண்டிப்பாக அன்னதானம் கொடுப்பது மிக மிக ஒரு புண்ணிய விஷயமாக பார்க்கப்படுது. இந்த அன்னதானம் அப்படிங்கிறது குறைந்தபட்சம் உங்களால் எவ்வளவு முடியுதோ 3 நபர்களுக்காவது உணவு வாங்கி பசியார கொடுக்கணும். தண்ணீரோடு கொடுப்பது மிக மிக சிறப்பு. குறைந்தபட்சம் 3 பேர், அதிகபட்சமாக எத்தனை பேருக்கு வேணாலும் கொடுக்கலாம். இந்த ஒரு அமாவாசை மீண்டும் வருவதற்கு, அதாவது அடுத்த பங்குனி மாதம் அமாவாசை வருவதற்கு இன்னும் நம்ம ஒரு வருடம் காத்திருக்கோம். அதனால் வரப்போகும் இந்த ஏப்ரல் 8ஆம் தேதி அன்னைக்கு முடிந்தவரை புண்ணிய நதிகளில் நீராடிவிட்டு அன்றைய தினம் அன்னதானம் வழங்குவது, அதுவும் தண்ணீரோடு அன்னதானம் வழங்கும் பொழுது அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணீரோடு வழங்குவது அப்படிங்கிறது வயிறார அவங்க உண்டு அவங்க நம்மளை வாழ்த்துனாங்கன்னா அந்த வாழ்த்து அப்படிங்கிறது நம் வம்சத்தை வாழ்வாங்கு வாழ வைக்கும் அப்படிங்கிறது 100% உண்மை. அன்னதானம் கொடுப்பதால் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும் அப்படிங்கிறதும் நம்ம செய்து வரும் பணிகளில் சிறந்த வாய்ப்பு நமக்கு உருவாகும். இப்போது ப்ரமோஷனுக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்க, நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கவங்க, நல்ல வேலையில் இருந்தாலும் அவங்களுக்கு மனசுக்கு பிடிக்காமல் அவங்க செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க அவங்களுக்கு பிடித்த வேலை மாறுதல் அடையிறதுக்கும் ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கும் நல்ல இடமாற்றம் கிடைப்பதற்கும் இந்த மாதிரி விஷயங்களை செய்வதற்கும் நடப்பதற்கும் அன்னதானம் அப்படிங்கிறது, அதுவும் குறிப்பிட்டு இந்த பங்குனி மாத அமாவாசையில் செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்தது. நாம் நினைக்கும் வாழ்வை நாம் நினைத்த மாதிரியே வாழ வைப்பதற்கு இந்த ஒரு அற்புதமான நாளை தவறவிடாமல் செய்து நம் வாழ்நாளில் சகல சௌபாக்கியத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டுமல்ல, திங்கட்கிழமையோடு சேர்ந்து வரும் இந்த அமாவாசை ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. சோமவார அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது திங்கட்கிழமையோடு வரும் இந்த அமாவாசையை சோமவார அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. சந்திர பகவானின் ஆதிக்கம் மிகுந்த இந்த அமாவாசை அன்னைக்கு, அது மட்டும் அல்ல, சந்திர பகவானுக்கு உரிய இந்த திங்கட்கிழமையும் சேர்ந்து வரும் இந்த அற்புதமான நாள் தான் திங்கட்கிழமையோடு சேர்ந்து வரும் இந்த பங்குனி மாத அமாவாசை. இந்த அற்புதமான நாளில் புண்ணிய நதிகளில் நீராடுவது, அது மட்டும் அல்ல, அன்னதானம் கொடுப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு புண்ணிய செயலை நமக்கு பெற்றுத்தரும் ஒரு அற்புத நாளாகவே பார்க்கப்படுது. இந்த அற்புதமான பங்குனி அமாவாசை நாளை தவற விடாமல் அன்னதானம் கொடுத்து நம் வாழ்வில் நாம் தெரிந்த பாவங்கள், நாம் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் நீங்க பெற்று சகல சௌபாக்கியத்தோடு வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.